கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் நம் பட்சமாகவே இருக்கிறார். நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் நமக்கு அனுகூலமாகவே இருக்கிறார். ஆகவே நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் சூழ்நிலைகள் ஒருவேளை உங்களை பயமுறுத்தலாம், ஆனால் உங்களோடு கூட இருக்கிற தேவன் சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரியவர். அவர் காற்றையும் கடலையும் அடக்கி அமர பண்ணினவர். தம்முடைய வார்த்தையினாலே சகலவற்றையும் சிருஷ்டித்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே உங்கள் எதிர்காலங்களை குறித்து, பிள்ளைகளை குறித்து ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் பட்சத்தில் இருக்கிற தேவன் உங்கள் பிள்ளைகளின் மத்தியிலும் அவர்களுடைய காரியங்களின் மத்தியிலும் பட்சத்தில் இருந்து பட்சமாக இருந்து அவர் நடத்த போதுமானவர். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நான் தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று அறிக்கையிடுங்கள். சத்துரு வெட்கப்படும்படியாய் அவனுக்கு விரோதமாய் நாம் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் பொழுது அவன் நம்முடைய வாழ்க்கையிலே வெட்கப்பட்டு போவான். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன் என்று ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்கள். பயம் உங்களை விட்டு தூரமாய் போய்விடும். சகரியா பத்து ஐந்திலே கர்த்தர் அவர்களோடு கூட இருப்பார், குதிரைகளின் மேல் ஏறி வருகிறவர்கள் வெட்கப்படுவார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் பராக்கிரமசாலிகளாய் மாற்றப்படுகிறோம். ஆகவே நமக்கு விரோதமாய் மாம்சமான மனுஷன் மனுஷனுடைய எண்ணங்கள் ஒன்றும் வாய்க்காமற் போகும். அவர்கள் வெட்கப்படும்படியாய் தேவன் நம்மூலமாய் இருந்து பெரிய காரியங்களை செய்வார். நாம் வெட்கப்பட அல்ல, வெற்றி பெறுவதற்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், நம் பட்சத்திலே இருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் கர்த்தர் கூட இருக்கிறார் என்பதை நிச்சயித்து கொள்ளுங்கள். எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் என்று சங்கீதம் மூணு ஆறிலே வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய காரியங்களின் மத்தியிலே எத்தனை நமக்கு விரோதமாய் வந்தாலும் அத்தனையும் அவர் முறியடிக்க போதுமானவராகவே இருக்கிறார். நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். யோசேப்பை என்னுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது யாக்கோபு அவன் மேல் பட்சமாய் இருந்தான் என்று பார்க்கிறோம். ஆனால் அவனுடைய ஜீவ கால பரியந்தம் வரை யாக்கோபு அவரோடு கூட இருக்க முடியவில்லை. ஆனால் நம்மளுடைய ஜீவகால பரியந்தம் மரண பரியந்தமும் நம்மோடு கூட இருக்கிற தேவன் நம்மை நடத்துகிறவராய், நம்மை பாதுகாக்கிறவராய், நம்மை சத்ருவின் இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடாதவராய் நம்மோடு கூட இருக்கிறார். சூழ்நிலைகள் எதுவாய் இருந்தாலும் அவர் கூட இருந்தால் அது போதுமானது. கர்த்தருடைய பாதுகாப்பிலே நாம் இருக்கும் பொழுது சத்ருவுக்கு நம்மை தொடுவதற்கு எந்த அதிகாரமும் இல்லை. யோபுவை தொடுவதற்கும் பேதுருவை சோதிப்பதற்கும் கூட அவன் தேவனிடத்திலே அனுமதி பெற வேண்டியதாக இருந்தது. ஆகவே நம்மோடு கூட இருக்கிற தேவன், நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றிக்கு அடையாளம் கர்த்தர் கூட இருக்கிறார் என்பதுதான். இயேசு நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் அக்கினியில் கூட நடந்து விடலாம், கடலில் கூட இறங்கி விடலாம். ஆனால் அவர் இல்லாமல் நம்மால் வெறும் தரையில் கூட இருக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை புரிந்து கொண்டவர்களாய் கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கிறார், எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவிலே கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று அறிக்கையிடுங்கள். உனக்கு விரோதமாய் கூடுகிறவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினைந்திலே வாசிக்கிறோம். ஆகவே நமக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் கூட நம் பட்சத்தில் வரும்படியாய் தேவன் நமக்காய் யுத்தம் செய்ய போதுமானவர். ஆகவே கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன் என்று சொல்லுங்கள். தேவன் உங்களுக்கு அனுகூலமான காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்திலே தைரியம் கொண்டு ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் மத்தியிலே பட்சமாய் இருக்கிற தேவன், பட்சத்தில் இருக்கிற தேவன், எல்லா சத்துருவின் கண்ணிகளுக்கும் ஆண்டவரே கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. கூட இருந்து நடத்துங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்க கேளுங்க நல்ல பிதாவே, ஆமேன்.